Welcome to Pugazh Academy. So நம்ம மிரர் இமேஜில் ரெண்டு கொஷின் பார்த்துருக்கோம். அதுக்கான வீடியோஸ் இருக்குது, போய் பார்த்துங்க. ஸோ அது தேர்ட் கொஷின் வீடியோஸில் இருக்காது, ஷார்ட்ஸில் இருக்கும். இது நம்ம டைரெக்டாக போட்டுட்ருக்கேன், அதனால் ஷார்ட்ஸில் தான் இருக்கும். ஸோ தேர்ட் கொஷின், இந்த ஒரு படத்தை கொடுத்து அதனுடைய கண்ணாடி பிம்பம் காண்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் அந்த மாதிரி படம் வந்தாலே நான் வந்து வரைஞ்சி பார்த்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஸோ இப்போ வரைஞ்சி பார்த்துடலாம். ஸோ மிரர் இமேஜ்னால் சைடில் தான் இப்படி தான் இருக்கணும். ஸோ இதனுடைய இடவள மாற்றம் அது மட்டும் வரைஞ்சிட்டா நம்ம போதுமானது. ஸோ பார்த்தாலே உங்களால் ஆன்சர் கண்டுபிடிச்சிட முடியும். இருந்தாலும் சரி நம்ம வரைஞ்சி பார்த்துறது பெட்டர், சரிங்களா? ஸோ இப்படி ஒரு கோடு போட்டாச்சு, இந்த பக்கம் ஒரு கோடு போட்டாச்சு. இடவள மாற்றம்னு சொன்னதுனால இதுதான் ஃபஸ்ட்டு வரும், இந்த சைடு தான் ஃபஸ்ட்டு வரும். ஸோ இந்த சைடு என்ன ஆகும், இந்த லாஸ்ட்டுக்கு போயிடும். புரியுதுங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா டி ஆப்ஷனில் தான் இருக்குது, ரைட்? ஏன் first option A option, B option, C option வராதுங்கிறதையும் நம்ம பார்த்துடணும். ஏ ஆப்ஷன் பி ஆப்ஷன் பாருங்கள், மேல் கீழ் மாற்றத்தில் கொடுத்துருக்காங்க. நான் கண்ணாடி பிம்பத்தை பொறுத்தவரையும் மேல் கீழ் மாற்றம் வராது அப்படின்னு சொன்னேன். ஸோ இது வராது, இதுவுமே வராது. அடுத்து இந்த கொஷின், இந்த பி ஆப்ஷன் பார்த்தோம் அப்படின்னா இதுக்கும் நம்ம கொடுத்துருக்கிற படத்துக்கும் கொஞ்சம் கூட சம்மந்தமே கிடையாது. ஸோ இந்த ஆப்ஷனும் வராது. ஸோ இருக்கிற ஒரே ஒரு ஆப்ஷன் டி ஆப்ஷன் தான். மேக்ஸிமம் நம்ம வரைஞ்சி பார்த்துறது பெட்டர். இன்னும் நம்ம நிறைய வீடியோஸ் பார்ப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Pugazh Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you, bye bye.